ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் எஸ்எஸ் லேண்ட் ப்ரொமோட்டர்ஸ். நம்ம இன்னைக்கு முக்கியமான ஏரியாவில், அதாவது நாகர்கோவில் மாநகராட்சியில் நல்ல ஒரு முக்கியமான ஏரியாவில் கோட்டார் பகுதியில் நம்ம ஒரு சூப்பரான ஒரு ப்ராப்பர்ட்டி தான் பார்க்க போகிறோம். பார்த்திங்கன்னா நமக்கு பன்னெண்டு பன்னிரெண்டு அடி பாதை, அதாவது டெம்போ அதுக்கு மேலே ஒரு பைக்கு போகிற பாதை, சூப்பர் பாதை. இந்த ஏரியாவில் தான் நமக்கு ஒரு நல்ல ஒரு சூப்பரான ஒரு வீடு. அதாவது வீடு பார்த்திங்கன்னா ஒரு மூணு சென்டில் நமக்கு வந்து ஒரு மேலேயும் கீழேயுமா நமக்கு வந்து ரெண்டு வீடாக, மேலேயும் கீழேயுமா நமக்கு ரெண்டு வீடாக இருக்குது. வீட்டுக்கு பின் சைடில் நமக்கு கொஞ்சம் ஏரியா இருக்குது. வாங்க நம்ம பார்க்கலாம். நமக்கு இப்போ ஒரு ரெண்டு வீடும் வாடகைக்கு இன்கம் நமக்கு ஒரு பார்த்திங்கன்னா நமக்கு ரெண்டு வீடு வாடகையில் ஒரு நல்ல ஒரு வருமானம் வர்றது மாதிரி பார்த்திங்கன்னா நமக்கு ஒரு வீடு குறைஞ்சது பார்த்திங்கன்னா பன்னெண்டுலேருந்து கீழே உள்ள வீடு வந்து பார்த்திங்கன்னா ஒரு பன்னெண்டு லட்சம் ரூபா, பன்னி பன்னிரெண்டாயிரம் ரூபாயாவது எப்படியாவது நமக்கு கிடைக்கும். கீழே உள்ள வீடு பன்னிரெண்டாயிரம், மேலே உள்ள வீடு பார்த்திங்கன்னா ஒரு பத்து, அப்படி பார்த்திங்கன்னா ஒரு இருபத்தி ரெண்டாயிரம் ரூபா நமக்கு இப்போ இப்போ நிலவில வந்து நமக்கு ஒரு இன்கம் வர்ற ஒரு வீடு. இந்த வீடு பார்த்திங்கன்னா ஒரு இருபத்தி ரெண்டாயிரம் ரூபாய் இன்கம் வர்ற ஒரு வீடு. ஏன்னா நம்ம சிட்டிக்குள்ளே மெயின் ஏரியாவில், அதாவது பார்த்திங்கன்னா Kottar police station, Meenakshipuram bus stand, பார்த்திங்கன்னா மார்க்கெட்டு, அதாவது பார்த்திங்கன்னா கம்போளம், நமக்கு கூலக்கடை அப்படின்னு சொல்லி கோட்டார் மார்க்கெட் எல்லாமே எல்லாமே நமக்கு பக்கத்தில் பக்கத்தில் தான். நமக்கு இதில் என்னென்னு பார்த்திங்கன்னா ஒரு ஒன்றே கால் சென்டில் தான் டோட்டல் வீடு இருக்குது. பின்னாடி நமக்கு ஒரு ஒன்றே முக்கால் சென்ட் நமக்கு சூப்பராக ஸ்கொயராக நமக்கு ஏற்கனவே வீடு இருந்ததை அவங்க லெவல் பண்ணி கிளியர் பண்ணி போட்டிருக்காங்க. அதில் ப்ளஸ் என்னென்னு பார்த்திங்கன்னா நமக்கு பின்னாடி ஒரு பாதையும் இருக்குது. ஒரு நாலடி பாதை, நாலடி பாதையும் நமக்கு இருக்கிறதுனால நமக்கு இங்கே ஒரு வீடு கட்டி, அதாவது ஒரு நாலு வீடு, ஒரு நாலு வீடு இன்னும் நம்ம கெட்டலாம், கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணி நம்ம வாடகைக்கு விடலாம். ஏன்னா பார்த்திங்கன்னா க நமக்கு மாநகராட்சிக்குள்ளால பார்த்திங்கன்னா முடுக்கு பாதையாக இருந்தாலும் நமக்கு வந்து அது ஒரு பெரிய வருமானம் தான். ஏன்னா அந்த அளவுக்கு திங்கி பார்க்கக்கூடிய ஒரு ஏரியா நம்ம நாகர்கோவில் மாநகராட்சியாக மாறிடுச்சு. உங்களுக்கு இந்த வீடு இந்த வீடு பார்க்கணும் அப்படின்னாச்சுன்னா கீழே தெரியுற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். இதோட விலை இவங்க கேட்குறது தொண்ணூத்தெட்டு லட்சம் தான். ஒரு இந்த சென்ட் இந்த ஏரியாவில் பார்த்தீங்கன்னா நாற்பது லட்சம் கேட்பாங்க. இவங்க ரொம்ப ரொம்ப எமர்ஜென்சி அப்படிங்கிறதுனால இந்த வீட்டை கொஞ்சம் கம்மி பண்ணி கேட்குறாங்க. தொண்ணூத்தெட்டு லட்சம் தான் டோட்டலாக கேட்குறது மூணு சென்ட். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், அப்போ தான் வீடியோஸ் பார்க்க முடியும். Thank you friends.